அடுத்ததாக we round up.
போலியான தகவல்களை வழங்கி அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகளை கண்டறிவதற்காக விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இது தொடர்பான சுற்று நிரூபம் அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் போலியான தகவல்களை வழங்கி அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்வது உறுதி செய்யப்பட்டால் அவ்வாறான தரப்பினருக்கான கொடுப்பனவு இடைநிறுத்தப்படும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு நுகர்வோர் விலைச்சூட்டெண்ணில் வருடாந்த புள்ளி மாற்றத்தால் அளவிடப்படும் பிரதான பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது வீதமாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் ஒன்று தசம் ஐந்து வீதமாக உயர்ந்துள்ளது. இதில் உணவு பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் மூன்று தசம் எட்டு வீதமாக இருந்து ஏப்ரல் மாதத்தில் இரண்டு தசம் ஒன்பது வீதமாக குறைந்துள்ளது. அதேபோல் உணவு அல்லாத பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது வீதமாக அதிகரித்துள்ள நிலையில் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஆக பதிவாகியிருந்தது. அதேபோல் உணவு அல்லாத பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது வீதமாக அதிகரித்துள்ள நிலையில் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதமாக பதிவாகியிருந்தது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பதிவு விவரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து ஏழு ஜனவரி முப்பத்தோராம் திகதிக்கு முன்னர் பிறந்த குடிமக்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளதா என உடனடியாக கிராம உத்தியோகத்தரிடம் விசாரிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்லையெனில் தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று உங்களின் விவரங்கள் சரியாக உள்ளதா என சரிபார்க்கலாம் என குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் லேண்ட் மாஸ்டரர் மற்றும் ஹைல் ரக வாகனம் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஐவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் நுணாவில் பகுதியில் இன்றைய தினம் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் லேண்ட் மாஸ்டரில் பயணித்த ஐவரில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மூவர் படுகாயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹயஸ் ரக வாகனத்தில் பயணித்த சிறுமி மற்றும் லேண்ட் மாஸ்டரர் சாரதி ஆகியோர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பில் இருந்து வெளிநாட்டவர்களை ஏற்றிக்கொண்டு யாழ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ் வேனின் சாரதி முன்னே பயணித்துக் கொண்டிருந்த லேண்ட் மாஸ்டரின் பின்னால் சென்று மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. விபத்து தொடர்பில் சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.